கோவையில் இந்திய தொழில் கூட்டமைப்பு கோயம்புத்தூர் மற்றும் யங் இந்தியன்ஸ் கோயம்புத்தூர் அத்தியாயம் ஆகியவை இணைந்து தி உமன் கான்கிளேவ் முதல் பதிப்பு நடைபெற்றது. மாநாட்டின் கருப்பொருள் நாரி கதைப்பொருளாக கொண்டிருந்தது. பெண்கள் புதிய இந்தியாவுக்கு பின்னால் உள்ள சக்தி, பெண்கள் வெற்றிக்கான முயற்சியில் எதிர்கொள்ளும் தற்போதைய சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை எதிரொலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று பல்வேறு துறைகளைச் சேர்ந்த புகழ்பெற்ற பேச்சாளர்கள், தங்களுக்கு ஒரு முக்கிய இடத்தை உருவாக்கிக் கொண்டவர்கள் மற்றும் சமூகத்தில் வெற்றியை அடைவதற்கான தடைகளை தாண்டி முன்னேறியவர்கள் ஆகியோர் பயணங்களை பகிர்ந்து கொண்டனர். மலர்விழி, இந்திய பெண்கள் நெட்வொர்க் தமிழ்நாடு முன்னாள் தலைவர் மற்றும் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர், ஸ்ரீகிருஷ்ணா கல்வி குழுமங்கள், அருணா பகுகுணா, ஆந்திராவின் முதல் பெண் ஐ. பி. எஸ். சிருஷ்டி தாக்கூர், இந்திய கடற்படை, கோபிகா வர்மா, மோகியாட்டம் எக்ஸ்போனன்ட், அமுதவல்லி, இயக்குனர் இ காமர்ஸ், ஹேவின் கேர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாநாடு வழக்கமான விவாதங்கள் மற்றும் கல்வி, வணிகம், அரசியல், ஸ்டார்ட் அப், கலை, சட்டம், ஊடகம் மற்றும் நிதி போன்ற துறைகளில் பெண்களின் தலைமைத்துவத்தின் நுணுக்கமான அம்சங்களை ஆராய்வதை நோக்கமாகக் கொண்டிருந்தது. புகழ்பெற்ற பேச்சாளர்கள் புதிய இந்தியாவுக்கான தங்கள் பயணங்களையும் தரிசனங்களையும் பகிர்ந்து கொண்டனர். தொடக்க அமர்வின் போது சி. ஐ. ஐ. கோயம்புத்தூர் தலைவர் ஜி. ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்கினார். கோயம்புத்தூர் தலைவர் விஷ்ணு பிரபாகர் மாநாட்டின் தலைப்பில் உரையாற்றினார். எஸ். மலர்விழி, தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர், ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமங்கள் அவர்கள் சிறப்புரையாற்றினார். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ். மலர்விழி அவர்கள் தனது சிறப்புரையின் போது.
Happy and proud to be part of this. I think Vishnu was trying for quite a week or so to invite me, but I was on travel. Sorry, Vishnu, couldn't accept your call. But when Shimna called me yesterday and said, "Ma'am, why can't you join us today?" Since I was I was not very uh, clear about my travel, so I couldn't accept Vishnu's invite. But when Shimna called me, I said, "Fine, I'm here and I'll come," and that's why I'm here. And when Shimna said, I was wondering, what do I talk to all of you about Women's Day? See, you're all
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே. பி. ஜான் தினகரன்.